வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் நம்ம சேனல் இன்னைக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு இது மூணும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு இல்லாத நிலைமையில தான் போயிட்டுருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா வரத்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவாய்க்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ முப்பத்தி மூணு ரூபா ரேட்டில் வந்து புடலங்காய் அதிகபட்சமாக விற்பனை ஆகுதுங்க. சுரக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நூறு நூற்றி ஐம்பது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக ஒரு ஐம்பது ரூபா சேர்ந்து இரநூறுவா வரைக்கும் போயிருக்குதுங்க. ஒரு கிலோ பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலையை விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறுலேருந்து இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை நூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குது. குறைந்தபட்சமாக மூணு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூறுரூவாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளிங்க தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி இருபதுக்கும் நூற்றி இருபது நூற்றி முப்பதுலாம் பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி, சாகோ காஞ்சனா மொதப்பருப்பு தக்காளி தான் அந்த விலைங்க. மற்ற தக்காளி எல்லாமே ஐம்பதுலேருந்து நூறுரூவாய்க்குள்ளே தான் விற்பனையாக இருக்குதுங்க. வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க தக்காளி. கொத்தமல்லி தலைங்க கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழு ரூபாயிலிருந்து கட்டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் கரு கருவேப்பிலை தழை வந்து விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ ரேட்டுங்குது. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனையாகுதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா சற்று இன்னைக்கு விலை உயர்வுன்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிங்க கத்திரி பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரி பை நூறு நூற்றி ஐம்பதுங்க. பவானி நூற்றி ஐம்பது டு இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூறு, ஒரு சில பை சில்லறை விற்பனையில் முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க அதிகபட்ச விலையாக. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது டு நாற்பது வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக ஐம்பது டு அறுபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் முப்பது நாற்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக பை முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயங்க பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை நூறுரூவாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வர்ற காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. ஐம்பது கிலோ மூட்டை முந்நூறுரூவாய்ங்க. பெரிய காயாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக தான் போகுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி எண்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய்ங்க ஒரு காய் ஒன்றுக்கு பதினெட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் சாரி கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. மிளகாய் எப்போ நடவோலாம் கேட்டிருந்தீங்க. மிளகாய் பங்குனி கடைசியில் சித்திரை முதல் நடவோம்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு பதிவில் போட்டுக்கிறேங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனல் வீடியோ இருக்கு பாருங்கள். தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.